மாமன்னர் ராஜராஜ சோழ தேவேந்திரர் அவர்களின் 1039வது சதய விழாவில் இந்திரன் பண்பாட்டுக் கழக சங்கம் சார்பாக இன்று தஞ்சாவூரில் வீற்றிருக்கும் பெருவுடையார் கோயில் அருகே உள்ள ராஜராஜ சோழ தேவேந்திரர் அவர்களுக்கு இந்திரன் பண்பாட்டு நல சங்கம் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதில் ஐயா ஜெயராமன் அவர்கள் தலைமையேற்க மல்லர் சேனை தமிழ்நாடு மல்லர் சேனை தலைவர் அவர்களும் வழக்கறிஞர் சோலை பழனிவேல்ராஜன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பு செய்திருக்கிறார். அதேபோல் மற்ற உறவுகளும் காரைக்குடியிலிருந்து மற்றும் மதுரை அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு DKV Rajas ஊடகம் சார்பாக வாழ்த்துக்கள்.
முத்துமணி தேவேந்தர் சொல்றீங்க.
முத்துமணி தேவேந்திரன் அவர்களும் கலந்திருக்கிறார்கள். அதான் அனைத்து மாவட்டங்களும் கலந்திருக்கிறார்கள். எனக்கு சரியாக தெரியல.
புதுக்கோட்டை செந்தில்.
ஓகே, அப்படியே தன்னைத்தானே அறிமுகப்படுத்திக்கோங்க, அதனால என்ன இருக்கு.
தில்லைஸ்தானம் திருநாவுக்கரசு இந்திரன் பண்பாட்டு
புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்ட துணைச் செயலாளர் கருப்பையா. புதுக்கோட்டை மாவட்ட தேவேந்திர கோவலர் தலைவர்.
ஓகே
புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை ஒன்றியம் எஸ் ஆறுமுகம் பொறுப்பாளர்.
ஓகே ராஜா சார்.
தஞ்சாவூர் மாவட்டம் எம் அம்பிகாபதி.
ஓகே,
தஞ்சாவூர் மாவட்டம் பி அன்பரசன்.
தஞ்சாவூர் மாவட்டம் பி ராஜேந்திரன்.
வந்தான் மரியாதைக்குரிய முத்துமணி தேவேந்திரன் அவர்கள் தொடர்பு இருக்கிறார். ஐயா வழக்கறிஞராகவும் பணியாற்றி இருக்கிறார். ஐயா சொல்லுங்க, இந்த 1039வது சதய விழாவை கலந்து கொண்டிருக்கிறார். இதில் உங்களுடைய சிறப்பு என்ன? இங்கே என்ன சிறப்பான நிகழ்வு இருந்தது
தமிழகம் முழுமைக்கும் மல்லர்கள் வருகை தந்து நமது மாமல்லர் ராஜராஜ சோழனுடைய சதய நாள் 1039ஆம் நாளை சிறப்பாக கொண்டாடி மாலை அணிவித்து சிறப்பு செய்திருக்கிறோம். குறிப்பாக தஞ்சை மாவட்டத்தினுடைய தலைவர் இந்திரன் பண்பாட்டுக் கழகத்தினுடைய தலைவர் திரு ஜெயராம் அவருடைய தலைமையில் ஒரு சிறப்பான மாலை அணிவிப்பு செய்து மரியாதை செய்தோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சொல்லுங்க ஐயா. இந்திரன் பண்பாட்டு நலச்சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஜெயராமன் நம்மளிடம் இணைந்திருக்கிறார். ஐயா, இந்த மண்ணில் நீங்கள் வசித்து வருகிறீர்கள். இந்த சதய விழா நிகழ்வு பற்றி தங்களுடைய பதிவு
இதனுடைய வம்சாவளியான ராஜராஜ சோழன் சதய விழாவில் வந்து அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் வந்து கலந்து கொண்டிருக்கின்ற நமது உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து இதனை ஆர்கனைஸ் பண்ணி இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்த அன்பிற்குரிய திருநாவுக்கரசு, அறிவழகன், டி ராஜேந்திரன், மதிப்புக்குரிய அம்பிகாவதி, அன்பிற்குரிய முருகேசன், அன்பிற்குரிய டி கலைராஜன் டிஆர்ஓ, சுந்தரமூர்த்தி அவர்கள் மற்றும் அறிவழகன், காட்டுக்கோட்டை அறிவழகன், காரைக்குடியிலிருந்து வந்திருக்கின்ற நம்ம முத்துக்குமார் தலைமையிலான குழுக்கள், புதுக்கோட்டையிலிருந்து வந்திருக்கின்ற செந்தில் தலைமையிலான குழுக்கள், காட்டுக்கோட்டையிலிருந்து வந்திருக்கின்ற அனைத்து கிராம மக்கள் அனைவரும் வருகிற வரவேற்று இந்த ராஜராஜ சோழன் சதய விழாவிலே இந்த இந்திரகுல வம்சாவளியான தேவேந்திரகுல வேளாளர்கள் வந்து பட்டியலை விட்டு வெளியேற வேண்டும்.
கண்டியூர். கண்டியூர்.
அப்பொழுதுதான் இந்த சமூகத்திற்கு வந்து ஒரு விடிவு காலம் கிடைக்கும். வந்து அதற்கு அனைத்து சமூகங்களும் இந்த பட்டியலிருந்து வெளியேறுவதற்கான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அதனை வென்றெடுக்கிறதற்கு வந்து மத்திய அரசிடமும் மாநில அரசிடமும் நாம் கோரிக்கை வைத்து நிறைவேற்ற வேண்டும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். வந்து கூடுமானவரை பட்டியல் வெளியேற்ற விழிப்புணர்வை எல்லா மாவட்டங்களிலிருந்தும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். கிராமங்கள் தோறும் விழிப்புணர்வை ஏற்படுத்தி மக்கள் மனதிலே வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த சமூகம் மேன்மையடை, அரசியல், பொருளாதாரம், கல்வியில் மேம்பாடு அடைவதற்கு வந்து இந்த இந்திரன் பண்பாட்டு சமூக இந்திரன் பண்பாட்டு நல சங்கம் ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பு எடுக்கும். இதனுடைய தேவேந்திர வேளாளருடைய சாதி சான்றிதழ் வாங்குவதற்கு அந்தந்த கிராமங்கள் தோறும் வந்து ஒரு கணினி வசதியை ஏற்படுத்தி கொடுத்து ஏழை எளிய மாணவர்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் வந்து ஒரு வாரத்திற்கு வந்து ஒரு 10 ஜாதி சான்றிதழ், ஏன்னா மக்கள் தொகை கணக்கெடுக்க இருப்பதால் வந்து சாதி சான்றிதழ் வாங்குவதற்கான நடவடிக்கைகளை இந்த சங்கமும் இதை சேர்ந்த கூட்டமைப்புகள், இதை ஒட்டிய கூட்டமைப்புகள் வந்து நல்ல முடிவெடுத்து நல்ல ஒரு செயல்பாட்டினை செயல்படுத்தும் என்பதனை இந்த இந்திரன் பண்பாட்டு நல சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு உறுதுணையாக இருக்கின்ற தஞ்சை மாவட்டத்தில் இருக்கின்ற பெரியவர்கள் கலைராஜன், நம்முடைய அன்பிற்குரிய அம்பிகாவதி அவர்கள், டி ராஜேந்திரன் அவர்கள், முருகேசன் பொருளாளராக இருக்கின்ற முருகேசன் அவர்கள், செயலாளராக இருக்கின்ற திருநாவுக்கரசு அவர்கள், பொருளாளராக இருக்கின்ற அறிவழகன் அவர்கள் அனைவரும் இதற்கு ஒத்துழைப்பார்கள் என்று கூறிக்கொண்டு இந்த விழா வந்து சிறப்பாக நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய இந்திரன் பண்பாட்டு நல சங்கத்தின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்தேன். மேலும் தேவேந்திரகுல வேளாளர் சங்கங்களுடைய கூட்டமைப்பு சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு உறுதுணையாக இருந்த யூடியூப் ராஜா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்கிறேன். வந்து இதற்கு வெளி மாவட்டத்திலே வந்திருக்கின்ற மல்லர் சேனை தலைவருடைய சோலை பழனிவேல்ராஜா அவர்களுக்கு இது இந்த நிகழ்விலே கலந்து கொண்டமைக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவருக்கு பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வந்து அந்த வகையிலே சோலை பழனிராஜா அவர்களுக்கு இந்த சமூகம், தஞ்சை மாவட்ட சமூகம் இங்கு கலந்து கொண்டதற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. நன்றி, வணக்கம்.
கண்டியூர்.